சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை வாழ விடாமல் கண்ணீர் சிந்த வைத்த உறவு இனிமேல் உன் காலடியில் மண்டியிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்களுக்கு சரியான ஒரு முடிவை கட்டிவிடத்தான் இந்த சாயப்பா உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். உனக்காக நான் உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரங்களில் உனக்கு என்னவெல்லாம் சொல்ல வேண்டும், ஏதுவெல்லாம் சொல்ல வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு நான் உன்னோடு நின்று உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரிவர எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து இனி ஒரு நாளும் என் குழந்தை நீ வருந்தாதே. உனக்கு நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவுபட புரிய வைக்க நான் வந்திருக்கின்றேன். என்ன நடந்திருந்தாலும் என் குழந்தை, ஏது நடந்திருந்தாலும் நாம் ஆசைப்படுவதையெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வந்து நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் உனக்கு எதிர்பாராத பல விஷயங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் பொழுது என் குழந்தை எந்த நிலையிலும் நான் உனக்கென்று தரக்கூடிய அற்புதங்கள் அவை என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொண்டால் அது போதும். இனி என்னானாலும் நான் இருப்பது, இனி எந்த நேரமும் நான் உன்னை தேடி வருவதும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக மிகப்பெரிய நன்மைக்குள் கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எவ்வளவோ விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவோ உண்மைகளை இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறது. இவை எல்லாவற்றையுமே புரிந்து இந்த வாழ்க்கை நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலம் நாம் அனுபவித்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ விரும்பிய விஷயங்களை எல்லாம் உனக்கு எப்படி நடத்தும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. உன்னை சுற்றி வந்து நான் உன் அப்பா உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு வாழத் தொடங்குவது உண்மைதானே. அப்படியானால் உனக்கு ஒரு தீமைகளை செய்ய நினைப்பவர்களை நான் அவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியுமா? உனக்கு ஒரு கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்றவர்களை நாம் அவ்வளவு எளிதாக தவிர்த்து விட முடியுமா? இதனை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் என் குழந்தை நீ எதற்காகவும் ஏங்கி இருந்திருந்தாய் என்றால் அதற்காக இனிமேல் நீ வருத்தம் கொண்டு தவிக்காதே. உன்னை சுற்றி வந்து தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையிலும் முன்னின்று உன் வெற்றியை நீ நிச்சயமாக உறுதி செய்ய வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்ல வருகின்ற இந்த வேளை நீ எதையுமே யோசித்து கலங்காதே, எதையுமே நினைத்து நீ வருத்தம் கொள்ளாதே. இந்த அப்பா நான் இருக்கும்பொழுது உனக்கு அத்தனையிலும் சந்தோஷங்கள் நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றங்கள் கொடுப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற உன்னுடைய குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு கொடுத்து இனி உனக்கான வெற்றியை உன் வசமாக்கி கொடுக்க நான் முன் வருவேன். இனிமேலும் என் குழந்தை எதற்கெடுத்தாலும் மனம் பதற்றக்கூடாது. எந்த இடத்திலும் நீ கலங்கக்கூடாது. உன்னை சுற்றி நான் வரக்கூடிய இந்த நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய ஆச்சரியங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கத்தான் வேண்டும். எல்லா நேரமும் நான் இருக்கின்றபடியால் நீ எதை எதையோ சந்தித்து மனம் வருத்தம் கொண்டு வேதனை கொண்டு நிற்காதே. உன்னை தேடி நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு இனிமேல் அடுத்தடுத்து நடத்தக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நாம் சொல்லிய சொல் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நன்மை ஏதும் நடக்கும் தீமைகளும் உன்னை தேடி வரும்பொழுது நீ என்னவாக உன்னை மாற்றுகிறாயோ அதுவாகவே இந்த வாழ்க்கை உனக்கு மாறிவிடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை காலம் என் குழந்தை நீ அனுபவித்தது எல்லாமும் போதும். இனி உனக்கென்று நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கென்று நான் தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ நம்பிக்கையோடு என்னவென்று பெற்றிடுவாய். எதையுமே யோசித்து யோசித்து இந்த வாழ்க்கையை இனிமேல் நினைத்து நீ வருந்தாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனையெல்லாம் தாண்டி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் பெருமகிழ்ச்சியை உனக்கு நம்பிக்கையோடு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நீ விரும்புகின்ற மாற்றத்தை கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். இதுவெல்லாம் நடக்க வேண்டுமென்றால், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டுமென்றால், முதலில் உன்னை சுற்றி வருகின்ற இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் தகர்த்தெறிய வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் குழந்தை உன்னுடைய சோதனைகளும் நீ சந்தித்த வேதனைகளும் போதும். உனக்காக நான் நடத்தும் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருந்து எல்லா மாற்றங்களையும் நீ என்னவென்று உணர்ந்திடுவாய். உன்னை தேடி நான் வரும் வரையிலும் உனக்கு எல்லா ஆச்சரியங்களும் சரியாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி வரக்கூடிய நேரங்களில் நீ அனுபவிக்கக்கூடிய சந்தோஷங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தும், உன்னை மேலும் மேலும் அதிசயப்படுத்தும். எந்த இடத்திலும் உன்னை கைவிடாதபடிக்கு உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நாம் நினைக்கும் நேரம் சில பிரச்சனைகள் சிலர் வாழ்க்கையில் ஆரம்பிக்கும். அதற்கு எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பது உன்னோடு இருப்பவர்களின் தீய எண்ணங்களும் உண்மையில் அவர்கள் கொண்ட காழ்ப்புணர்ச்சியும் தான். எங்கே நீ நன்றாக இருந்து விடுவாயோ பார்த்து விடலாம் என்று சொல்லி இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வேதனைகளை கொடுத்து விடுகிறது.
இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்து விடுகின்றது. இப்படி சுற்றி இருக்கின்றவர்களின் உண்மையான மனநிலை என்னவென்று புரிந்து கொள்ளாமல் நீ செய்கின்ற எல்லா செயலுமே இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை இத்தோடு முடிந்து விடவில்லை. இனிமேல் உனக்கு பல விஷயங்களை காண்பித்துக் கொடுக்கும். இனிமேலாவது என் குழந்தை நீ பிழைத்துக் கொள்கிறாயா என்று நானும் பார்க்கத்தானே போகின்றேன். முன்பெல்லாம் யாரும் இல்லாமல் நின்று கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் நீ வணங்குகின்ற தெய்வங்கள் ஒவ்வொருவரும் உனக்கு உறுதுணையாக நிற்கிறார்கள். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லோரும் உனக்கு துணையாக வருகிறார்கள் என்றால் நிச்சயமாக இதனை நீ சரிவர புரிந்து கொண்டிருக்க வேண்டும். இதனை நீ சரிவர என்னவென்று தெரிந்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? இதை எதையும் நினைத்து இனியும் கலங்கி கொண்டிருக்காமல் இனி உன்னை தேடி நான் வரும்பொழுது அத்தனையிலும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதிப்படுத்தும். அத்தனையிலும் நான் தரக்கூடிய மாற்றங்கள் என்னவென்று என் குழந்தை நீ தெளிவுபடுத்து. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கென நடத்தும் அத்தனையும் உன்னை மேன்மைப்படுத்தும். உன்னை சூழ்ந்து வந்து நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும். இனி எதுவானாலும் சரி, நான் இருக்கும்பொழுது நமக்கு நல்லதை நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை நீ உண்மை என்று புரிந்து கொண்டாயானால் அது போதும். நீ என்னவென்று தெளிந்து கொண்டாயானால் அது போதும். இனி எதுவுமே நான் எதிர்பார்த்தது போல் நடக்கவில்லை என்று சொல்லி நீ வருந்தினாலும் நடக்கப் போவது அத்தனையும் உனக்கான மாற்றங்களை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எதை எதையோ நினைத்து இனிமேலும் நீ கலங்காதே. உனக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன் மனம் விரும்பும் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிச்சயமாக இனி உனக்கே உனக்கென நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி என்னானாலும் என் குழந்தை வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகங்கள் எல்லாம் வேறு அறிந்து உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையை உனக்கென மாற்றி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தேவைகள் எல்லாம் உனக்கு தீர வேண்டும். நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உன் வசமாக கிடைக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களிலும் உனக்கான உண்மைகள் என்னவென்று சேர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவில்லாத விஷயங்களை தெளிவுபடுத்தி கொடுக்கும்படி இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. அத்தனையிலும் உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இனி என்னவென்று ஏதுவென்றும் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் நான் முன்னின்று உனக்கு வழி நடத்துவதை தெரிந்து கொண்டு நீ மன உறுதியோடு உனக்காக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். சரியானதை உனக்கு நான் எப்பொழுதும் சரியாகவே தந்து கொண்டிருப்பேன். மனமுடைந்து என் குழந்தை நீ கருதி கொண்டிருக்காமல், மனமுடைந்து எதற்கும் நீ வருத்தம் கொண்டிருக்காமல் உனக்கென்று நான் சொல்லித்தரும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ முழுமையான எண்ணங்களோடு பெற்று கொண்டிருந்தால் அதுவே போதும். அடுத்தடுத்து என்னவென்று உன்னுடைய மூளை உன்னை சிந்திக்க வைக்கும். இனி நம் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை உன்னுடைய எண்ணங்கள் உன்னை உணர வைக்கும். வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டு. உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி இனி நீ வருத்தம் கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே தான் நடக்கப் போகின்றது. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.